மலையக தமிழர்கள்னா யாரு? அந்த தோட்ட தொழிலாளர்.
பண்ணுவாங்க. ஆ.
அது இருந்து தொண்டைமானை இவங்க ஏற்றுக்கல. இதை சொல்ல போய் தானே கலைஞரை வந்து அதை ஈழத்தமிழர்களுக்கு துரோகின்னு பட்டம் கட்டிவிட்டார். இசட் பிரிவு அது அப்படி தானே காட்டினாங்க. பிரபாகரன் உயிர் காப்பத்துன்னு சொல்லி இசட் பிரிவு பாதுகாப்பு கேட்டு வாங்குச்சாங்க. அந்த மாலை தூக்கி வச்சாங்க. சார், உங்களுக்கு தமிழனுக்கு வந்து உலகம் பூரா நாடு இருக்குது சார். எங்களுக்கு இலங்கையை விட்டா வேற பூமியே கிடையாது சார்.
ம்.
என்ன ஒரு பிரபாகரன் விடலையா? அவங்க குடும்பமே இவரை பார்த்தது கூட இல்லைன்னு சொல்லிட்டதுக்கு அப்புறம் கூட அதை கிளைம் பண்ணிட்டு இருக்காரு அவர்.
உங்கள் கனவு இல்லம் நிஜமாகிறது. Value Realitty வழங்கும் SERASA EMINENT. Kilambakkam பேருந்து நிலையம் அருகே DTCP மற்றும் RERA அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள். ஸ்கொயர் ஃபீட் வெறும் 3800 மட்டுமே.
25 இயர்ஸா உலகத்தரம் வாய்ந்த டாக்டர்களை உருவாக்கிட்டு வர்றது நம்ம ISM தான். நீங்களும் உலகத்தர மருத்துவராக இந்தியர்களுக்காக உருவான ISM இப்பவே காண்டாக்ட் பண்ணுங்க.
தொண்டைமான் தான் மலையக அந்த தோட்ட தொழிலாளர்களுக்கு தலைவராக இருந்தார். அவங்கள வந்து ஈழத்தமிழர்களை அக்செப்ட் பண்ணல, அவங்கள அவுட் சைடர் தான் சொல்லுவாங்க. இப்போ அதெல்லாம் சொல்கிறதுல அர்த்தம் இல்லை. இதை சொன்னாக்கா தமிழ் என்ன துரோகின்னு ஒரு பிராண்டு பையன் ஒரு கூட்டம் ஒன்று இருக்கானுங்களே.
விஜய் தேவரகொண்டா அவர்களுடைய நடிப்புல kingdom இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் சார்ந்த சில சர்ச்சைக்குரிய பேச்சுக்களும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலங்கை தமிழர்களை வந்து இழிவுபடுத்தி சில விஷயங்களை வச்சிருக்காங்க. அதாச்சும் இலங்கை தமிழர்களை வந்து மலையக தமிழர்கள் வந்து ஒதுக்கினாங்க அப்படிங்கிற மாதிரியான சில காட்சிகள் வந்து அதுல மையப்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு சில சர்ச்சைக்குரிய விஷயங்கள் வந்துட்டு இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மலையக தமிழர்கள்னா யாரு?
இங்க இருந்து அந்த மலையில போய் ஒர்க் பண்ணுவாங்க.
அந்த தோட்ட தொழிலாளர்.
ஆ.
அது இருந்து தொண்டைமானை இவங்க ஏற்றுக்கல.
இருக்கா?
தொண்டைமான் தான் மலையக அந்த தோட்ட தொழிலாளர்களுக்கு தலைவராக இருந்தார்.
ம்.
அவங்கள வந்து ஈழத்தமிழர்களை அக்செப்ட் பண்ணல, அவங்கள அவுட் சைடர் தான். அவங்கள வந்து தமிழர்களை ஏற்றுக்கல. பொழைக்கிறதுக்கு வந்தவங்க நாங்கள் தான் ஒரிஜினல். நாங்கள் அது அந்த பிரச்சனை இருந்தது, அது உண்மை.
ஓகே, ஓகே.
இப்போ அதெல்லாம் சொல்கிறதுல அர்த்தம் இல்லை. இதை சொன்னாக்கா தமிழ் என்ன துரோகின்னு ஒரு பிராண்டு பையன் ஒரு கூட்டம் ஒன்று இருக்கானுங்களே, இவனுக்கு தான் எல்லாத்துக்கும் அத்தாரிட்டி கொடுக்குற மாதிரி அந்த கூட்டம் ஆமக்கறி தின்னும் பூனைக்கறி தின்னும் ஒரு கூட்டம் இருக்காங்களே, அது அவனுங்கெல்லாம் தெரிஞ்சு பேசுவாங்க.
<laughs>
அது அப்போ இருந்தது. அப்போ அதனால தான் அந்த போராட்டம் வந்து வெற்றி அடையாமல் போனதுக்கு ஒரு முக்கிய காரணம் அது. அத்தனை தமிழர்களையும் ஒன்றா சேர்த்துருந்தாக்கா பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்கும். அன்றைக்கி என்ன சொன்னாங்கன்னா, லாஸ்ட் அவுட் சைடர் வெளியே போகணும்னு சொல்லும்போது தோட்ட தொழிலாளர்களையும் அந்நியர்களை சேர்த்து
ஓகே.
அப்படி பண்ணிட்டாங்க. அதனால் அவங்க வந்து தொண்டைமான் வந்து அமைச்சராக இருக்கார், சிங்கள அரசாங்கத்தில் அமைச்சராக இருக்கார்.
ஓகே. ம்.
அப்போ வந்து அவர் போராட்டத்துக்கு சப்போர்ட் பண்ண இதை சொல்ல போய் தானே கலைஞரை வந்து ஈழத்தமிழர்களுக்கு துரோகின்னு பட்டம் கட்டிவிட்டார்.
ஓகே.
நீ முதல்ல நீ ஒற்றுமையாக இருந்தால் தானேப்பா சிங்களவனை எதிர்க்க முடியுங்கிறது தான் கலைஞர் பண்ண ஒரே தப்பு. அதை தானே உடனே காட்டி கொடுத்தோம் காட்டி கொடுத்தோம்னு எழுதி தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. பிரபாகரன் பண்ணதெல்லாம் பிரபாகரனால் என் உயிருக்கு ஆபத்துன்னு சொன்ன ஜெயலலிதா நல்லவனா காட்டினானுங்க.
இசட் பிரிவு அது அப்படி தானே காட்டினாங்க. பிரபாகரன் உயிர் காப்புத்துன்னு சொல்லி இசட் பிரிவு பாதுகாப்பு கேட்டு வாங்குச்சு அந்த அம்மா. அந்த அம்மாவை தூக்கி வச்சாங்க. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு என்னன்னாக்கா இன்னைக்கு அவங்க வந்து இன்னைக்கு அமைதியாக இருக்காங்க, போராட்டமெல்லாம் நடத்தலை. ஆனால் அது இந்த சிங்களவர்களுக்கு சில பேர்களை நான் பார்த்துருக்கேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சார் உங்களுக்கு தமிழருக்கு வந்து உலகம் பூரா நாடு இருக்குது சார், எங்களுக்கு இலங்கையை விட்டா வேறு பூமியே கிடையாது சார், வேறு எங்கேயுமே நாங்கள் இல்லை சார், இங்கேயும் எங்களுக்கு இடம் இல்லைன்னா நாங்கள் எங்கே தான் போவோம்.
ம்.
நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன். அவங்க அவர் கொஞ்சம் பெரிய இடம் அவங்க, சார் நீங்கள் ஜனாதிபதியாக இருக்கிறீங்கன்னா எங்களுக்கு பிரைம் மினிஸ்டர் கொடுங்க, நீங்கள் பிரைம் மினிஸ்டராக இருக்கிறதா எங்களுக்கு ஜனாதிபதி கொடுங்க, ரெண்டு இனமும் சேர்ந்து அந்த மாதிரி காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு போகலாமே.
ம். ம்.
அப்போ வந்து நம்ம நாட்டில் அந்த மாதிரி இருந்தது. பிரைம் மினிஸ்டர் பூராமே நான் வட இந்தியாக்காரராக இருக்கிறதுனால ஜனாதிபதி வந்து அப்போ தென்னிந்தியாவில் இருந்து இது பண்ணாங்க.
ம். ம். ம்.
ராஜேந்திர பிரசாத் வந்து முதல் ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி ராதாகிருஷ்ணன், அது மாதிரி போட்டுக்கிட்டே வந்தாங்க. அப்புறம் வந்து ஜனாதிபதி பூராமே தென்னாட்டுக்காரர்கள் வந்துட்டாங்க. பிரைம் மினிஸ்டர் வந்து நார்த் இந்தியா வருது. இன்றைக்கி எல்லாமே போயிடுச்சு, இன்றைக்கி எல்லாமே போயிடுச்சு, இன்றைக்கி எல்லாமே நார்த் இந்தியாவுக்கு போயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு காம்ப்ரமைஸுக்கு வரணும். எல்லா இனத்துக்கும் நீங்கள் இடம் கொடுக்கணும்.
சோ இந்த காரணத்தினால தான் வந்து இந்த மலையக தமிழர்கள் வந்து பிரபாகரன் அவர்களையே பெருசா ம்.
அக்செப்ட் பண்ணல அவங்க, அக்செப்ட் பண்ணல.
ஆதரிக்காததுக்கு காரணம் இதான்.
ஆமாம், அது அப்போ அந்த அந்த ஏன்னா அதுலாம் நாங்கள் வந்து டீப்பாக இன்வால்வ் ஆயிருந்தோம்.
ம்.
இன்றைக்கும் அமிர்தலிங்கம் அவர்களுடைய குடும்பம் எங்ககிட்ட நெருக்கமாக தான் இருக்குது.
ம்.
அவர் பசங்கள்லாம் வந்தால் என்னுடைய அண்ணன் மகன் ராஜாராம் வீட்டில் தான் தங்குறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க.
ஓகே.
அந்த மங்கையர்க்கரசி அவங்க அமிர்தலிங்கம் மனைவி அவங்கெல்லாம் இன்னும் எங்களோட தொடர்பில் இருந்துட்டு தான் இருக்காங்க. அதே சமயத்தில் பிரபாகரன் என்ன ஆனார்னு கூட எங்களுக்கு தெரியல. பிரபாகரன் எங்களோட தொடர்பில் இருக்கு. அதில் அமிர்தலிங்கம் அவருக்கு கொஞ்சம் என் மேலே கொஞ்சம் கோபம் இருந்தது. ஏன்னா நான் பிரபாகரனோட கொஞ்சம் அதிக நெருக்கத்தில் இருந்தேன் இவங்களை விட.
ஓகே.
அதை சொல்லுவார், நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோன்னு. அது அவங்களுக்குள்ள இருந்த பிரச்சனைகள்.
ம்.
இவங்களே ஒன்றா இருக்கலாமா, மூணா நாளாக பிரிஞ்சிருந்தாங்க. அதனால தானே தோல்வி அடைஞ்சது.
இப்ப இந்த kingdom படத்துக்கு எதிரா சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. தியேட்டர்லாம் உடைச்சிருக்காங்க. இது உடைச்சது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்களுடைய தொண்டர்கள். சீமான் அவர்களுடைய தம்பிகள் தான் இத வந்து செஞ்சிருக்காங்க.
அதை தான் காட்டிக்கிறதுக்கு பிரபாகரனுக்கு ரொம்ப நெருக்கம்னு காட்டிக்கிறதுக்கு. இன்னும் அவர் பிரபாகரன் விடலையா? அவங்க குடும்பமே இவரை பார்த்தது கூட இல்லைன்னு சொல்லிட்டதுக்கு அப்புறம் கூட அதை கிளைம் பண்ணிட்டு இருக்காரு அவர். பிரபாகரனுடைய சொந்தக்காரர்கள்லாம் இவரை நாங்கள் பார்த்ததே இல்லைன்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னத்துக்கு இன்னும் தன்னை வந்து பிரபாகரனுக்கு வேண்டப்பட்டவருக்கு சொல்லிட்டு இருக்காரு. தேவையில்லை, அந்த பாலிடிக்ஸ் தேவையில்லை, அது முடிஞ்சு போச்சு, உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயமா போச்சு.
சரி, என்ன காரணத்துக்காக இவர் வந்து பிரபாகரன் அவரோட நெருக்கமா இருக்கிறத வந்து பதிவு பண்றாருன்னு நீங்க சொல்றீங்க?
அந்த அளவுக்கு அவரை ரசிச்சிருக்கார்.
ம்.
அந்த வகையில் நம்ம பாராட்ட வேண்டியதுதான். ஏன்னா என்னுடைய மாணவி சுபதாகினின்னு இருந்தாங்க, இப்போ லண்டனில் இருக்காங்க. இப்போ என்கிட்ட அவங்க மூலமாக தான், அவங்கள வச்சு தான் எனக்கு சீமானுங்கிற ஒரு ஆள் இருக்கிறது எனக்கு தெரியும்.
ம்.
ஏன்னா ஒரு செக் ஒன்று எழுதுனாங்க.
ம்.
என் டேபிளில் உட்காந்துக்கிட்டோம், என்னுடைய மாணவி டேபிளில் உட்காந்துட்டு ஒரு செக் எழுதிக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
யாருக்கு எழுதுற அப்படின்னு, இந்த மாதிரி ஒரு பேரை சொல்லி இவருக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு. அவர் யார் அப்படின்னு, இந்த மாதிரி ஒரு சினிமா டைரக்டர் பிரபாகரனுக்கு ரொம்ப நெருக்கம் அண்ணா. எனக்கு அப்போ தான் பிரபாகரனுக்கு நெருக்கம் இவர் யார் பேரை சொல்லிச்சு. கேள்விப்பட்டதே இல்லையாம்மா, உங்களுக்கு எப்படி சார்?
<laughs>
என் வீட்டுக்கு எடுத்தா அப்படி தானே இருக்காரு பிரபாகரன், வீட்டுக்கு எடுத்தா அப்படி சார், தினம் காலையில் ஹோட்டலில் தான் டிஃபன் சாப்பிட்டு போகிறாரு.
<laughs> அ.
அப்படி இருக்கும்போது அவருக்கு எப்படி இந்த ஆளுக்கு எப்படி தெரியும்னு கேட்டேன். அப்போ தான் அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சுது. அது உடனே விஷயத்தை சொல்லிடுச்சு. எங்க சார் பேசாத பார்த்தா பிரபாகர். அப்புறம் பாரதி ராஜா கிளீனாக சொல்லிட்டார். ஒரு தடவை பிரபாகர் என்னை கேட்டார், யார் இந்த சீமான்றவர்னு கேட்டார். நான் சொன்னேன், அவ்வளோதான், மற்றபடி சீமான் அவரை பார்த்தது கூட கிடையாது. பாரதி ராஜா கிளீனாக சொல்லிட்டார்.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க குடும்பமே சொல்லிச்சு, நாங்கள் அவரை பார்த்தது இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
<laughs>
அதுக்கப்புறம் தான் அவர் பேசாம போயிட்டார். எனக்கு வந்தது பாருங்க, அதுக்கப்புறம் ஆயிரக்கணக்கான எங்களை ஏமாற்றி விட்டார், இவ்வளோ வாங்கி விட்டார், இவ்வளோ காசு கொடுத்தா இவ்வளோ காசு கொடுத்துட்டோன்னு பிச்சு உதறிட்டார். அப்புறம் தான் யாரோ வந்து கேட்டபோது நான் சொன்னேன், பிரபாகர் வந்து ஒரு வியாபார பொருளாக இருக்கிறாருங்கிறது எனக்கு தெரியாது, அதை வச்சு பொழப்பு நடத்தலாங்கிறது எனக்கு தெரியாது, இப்போ தான் தெரியுது.
ம்.
அதனால் அதை பற்றி பேச விரும்புகிறேன். ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் எல்லாம் என் பேர் சிக்கிற அளவுக்கு என்னுடைய பிரபாகரனுடைய தொடர்பு இருந்து என் பேரெல்லாம் நக்கீரனில் அட்டைப்படம் கட்டு வந்துருச்சு என்னை பற்றி.
ம்.
இந்த ஆள் யாருன்னே தெரியாது எனக்கு. சிபிஐ எத்தனை தடவை என்னை வந்து காலேஜில் வந்து பிடிச்சி இது பண்ணாங்க.
இப்ப இந்த மாதிரியான முற்றுகைலாம் பண்றது ஒரு கருத்துரிமைக்கு எதிரானதா இல்லையா சார்? ஒரு படத்துல ஒரு கருத்த வச்சிருக்காங்க.
அது இதை ஸ்டண்ட்டுமா, ஸ்டண்ட்டு தானே இருக்கிறேன்னு காட்டிக்கிறதுக்கு வேற என்ன? சினிமாக்காரரு விளம்பரத்துக்காக அலையிறவங்க வேற என்ன? இதை வச்சு தான் ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இல்லாட்டி இவர் இருக்கிறது யாருக்கு தெரியும்? அரசியலில் வந்து தினசரி பத்திரிகையில் வரணுமா, அப்போ தான் நீங்கள் அரசியலில் இருக்க முடியும். இப்போ பாருங்கள், பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்துங்க, ஒரு போன வருஷம் அவங்க ரெண்டு பேர் பேரும் எங்கே இருக்காங்கன்னு கூட யாருக்கும் தெரியாது.
ம்.
ரெண்டு பேரும் ஒரு சீன் போட்டாங்க, ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி ஒரு சீன் போடுவாங்க. இப்போ நீங்கள் டெய்லி வருது இல்லை, டெய்லி அவர்களை பற்றி செய்தி வருது. அது மாதிரி தான். அது அப்புறம் கேட்டாங்க என்னன்னு, நீங்களே தான் கேட்டீங்கன்னு நினைக்கிறேன். பாஜக வந்தால் எனக்கு, இப்போ திமுக வந்தால் உனக்கு, நம்ம குடும்பத்தில் யாராவது பதவியில் இருக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு உக்காந்துருக்கேன். சரி, அரசியலில் தினசரி உங்கள் பேர் வரணும், இல்லாட்டி போனால் அவன் யாரும் ஞாபகம் இருக்காது.
அதுக்கு kingdom படத்த இப்போ வந்து இவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க.
இதை வச்சு இதை இது பண்ணிட்டு ஈழத்தமிழர்கள் பட்ட அவஸ்தையெல்லாம் வந்து ஒரு படம், ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி ஒரு படம் எடுத்தாங்க.
ம்.
அந்த படத்தை போட்டு காட்டினாங்க. இதெல்லாம் போய் உட்காந்துருந்தேன். எவ்வளோ எல்லாம் நிறைய பேர் அவங்களோட தொடர்புல இருந்தாங்க, எல்லாம் உட்காந்துருந்தாங்க. இவரை கூப்பிடலையே, கூப்பிடலையே.
சீமான் அவர்கள்.
நான் எத்தனையோ சினிமாக்காரர்கள் வாங்க.
இவரை கூப்பிடல, என்ன தான் கூப்பிட்டு, நான் தான் இருந்தேன்.
சமீபத்துல நடந்ததா இது?
இது ஏறத்தாழ ஒரு வருஷம் இருக்கும். எப்படி இப்படியெல்லாம் ஈழத்தமிழர்கள் பாதிக்கப்பட்டாங்க பயங்கரமாக இருக்கு, பயங்கரமாக இருந்தாங்க.
ம்.
பள்ளிக்கூடத்துலேருந்து வர்ற ஒரு பொண்ணை எப்படி கற்பழித்து கொள்றானுங்க, குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது குளிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு ஆள் அப்பா தொட்டிலே அமைக்க எப்படி கொள்றாங்க, இதெல்லாம் அந்த சிங்களவர்கள் என்ன பண்ணாங்கன்றதெல்லாம் போட்டு பயங்கரமாக இருக்கு.
ம்.
போட்டு அது அந்த படம் போட்டப்போ என்னமோ முத்து சிப்பியோ என்னமோன்னு ஒரு இது அதுதான் டைட்டில் அது போட்டாங்க.
ம்.
என்னை வந்து வண்டி அமிச்சு என்னை கூட்டிகிட்டு போனான். உட்காந்து பார்த்து அதெல்லாம் பேசணும். அதுக்கெல்லாம் அவரையெல்லாம் கூப்பிடல.
இப்ப இந்த kingdom படத்துக்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு விளம்பரம் அப்படிங்கிறது இந்த ஃபர்ஸ்ட் ஷோக்கே நிறைய பேர் போல. இது இன்னொரு பக்கம் எப்படி சொல்றாங்க அப்படின்னா, அந்த படத்துக்கே இவரை வச்சு ஒரு விளம்பரம் மாதிரி பண்ற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அது இவரே கூட எடுத்து விட்டுருங்க,
<laughs> இப்படியும் இருக்கும், இப்படியும் இருக்கும்.
இவரே கூட எடுத்து விட்டுருக்கலாம். அதனால தான் இவங்க கட்சிக்காரர் மாத்திரம் போய் போராட்டம் பண்ணுறாங்க.
சார், பொதுவாகவே இப்ப தமிழர்களுக்கு இலங்கை தமிழர்கள் மேல ஒரு மதிப்பு மரியாதை இருக்கு. இந்த படம் மூலியமா அதெல்லாம் மாறுற மாதிரி இல்லையா?
என்ன பெரிய இது மரியாதை இருக்குது? அவங்க அவங்க இது பக்கம் வாழ்கிறாங்க, நம்ம நம்ம பக்கம் வாழ்கிறோம். நம்ம ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில் உறவுகள் நிறையா இல்லைம்மா.
ம்.
இப்போ நாம் யாரும் போய் இலங்கையில் பெண் எடுக்கலை, இல்லை பையனை பார்க்கல.
ம்.
எங்கெங்கே இருக்கிற இதுலலாம் இருக்கிறோம். நம்ம வந்து மலையாவில் திருமணம் நடக்குது, நம்ம அங்கே திருமணம் பண்ணுறோம். சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கிற தமிழர்களை பண்ணுறோம். இலங்கை தமிழர்களோட நம்ம வந்து கல்யாணம் பண்ணிட்டு கொடுத்தோம் நடத்துகிற மாதிரி நமக்கு இல்லையே. அவங்களோட நம்ம பெரிய தொடர்புகளே இருக்கலை. ஆனால் ஒரு இது என்னன்னாக்கா, அந்த ஈழத்தமிழர்கள் பெருசாக இருந்தபோது நான் வந்து அறந்தாங்கியில் எய்ட்ஸ் சம்மந்தமான இதில் இருக்கும்போது அந்த கடலோர காவல்படை அங்கே ஒரு பேஸ் இருக்குது, அவங்களுடைய இது சென்டர் இருக்குது. அந்த அதிகாரிகளை எங்களை கூப்பிட்டு அந்த கப்பலில் எங்களுக்கு ஒரு விருந்து கொடுத்தாங்க. அதை இது பண்ணும்போது அந்த அவர் பேசிக்கிட்டு இருந்தார், LTT வந்து இங்கே உள்ளே வந்துடக்கூடாதுங்கிறதாங்க எங்களுக்கு கொடுத்துருக்கிற மெயின் அசைன்மெண்ட்டு. அதை நாங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது, எங்களால் தடுக்க முடியாதுன்னாங்க. என்னன்னு கேட்டால், இங்கே இருக்கிறவங்க பூரா அங்கே தான் வியாபாரம் பண்ணுறாங்க. பெட்ரோல் இங்கேருந்து தான் போகுது, இங்கேருந்து தான் கெரோசின் போகுது, இங்கேருந்து தான் அரிசி பருப்பு எல்லாம் போகுது. அவங்கள ஒன்றும் தடுக்க முடியாது. யாரு நாங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் மக்களுடைய ஆதரவு இருக்கும்போது நீங்கள் அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டு. நாங்கள் ஒன்றும் பண்ணுறதே இல்லை அப்படின்னு. அப்போ தான் கேட்டால் அது அந்த வேதாரண்யத்திலேருந்து எனக்கு அப்போ தான் இந்த பூமியினுடைய பூகோளமே எனக்கு ஒன்றும் புரியல. ஒரு 15 மைலு கடலில் இடுப்பளவு தண்ணி தான் இருக்குது. அந்த 15 மைல் இவங்க நடந்தே போயிடுறாங்க, யாழ்ப்பாணத்துக்கு போயிடுறாங்க. வேதாரண்யத்திலேருந்து 15 மைல் அப்படியே நடந்து போயிடுறாங்க.
அவ்வளோ பக்கத்தில் இருக்குது. இப்படி இந்தியா இப்படி இருக்குது, இந்தியா இப்படி இருக்குது, இலங்கை இப்படி வருது.
ஆ, ஆ, ஆ.
இந்த இடத்துல இருந்து வேதாரண்யம் பக்கமாக இருக்குது. தடுக்கவே முடியாது சாருங்கிறாங்க, தடுக்கவே முடியாதுங்கிறாங்க. அதனால தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த மீனவர்களை பிடிச்சி பிடிச்சி வம்பு பண்ணுறதுக்கு காரணம் அந்த 12 நாட்டிக்கல் மைல்ஸ், 12 நாட்டிக்கல் மைல்ஸுங்கிறது வந்து ஒரு கடலுக்குள்ளார அது வரலும் நம்முடைய எல்லைன்னு அர்த்தம்.
ஆ. ம், ம்.
இது மெரினா இருக்குதுன்னா மெரினாவிலேருந்து 12 நாட்டிக்கல் மைல்ஸு கிழக்கே நமக்கு சொந்தம்.
சொந்தம்.
அதுக்கப்புறம் இருக்கிறது தான் இன்டர்நேஷ்னல் வாட்டர்.
ம்.
அதுக்கு உள்ளே வந்தால் தான் நம்முடைய எல்லைக்குள்ளார வந்தால் தான் கணக்கு.
ஆ.
இதில் என்னென்னா வேதாரண்யத்திலேருந்து யாழ்ப்பாணம் வந்து 12 நாட்டிக்கல் மைல்ஸுக்குள்ளாரே வந்துடுது. ராமேஸ்வரத்தில் அந்த பிரச்சனை தான். குரூசைடு ஐலண்டெல்லாம் எடுத்துக்கிட்டால் எல்லாம் ரொம்ப நெருக்கம் இலங்கைக்கு, ஒன்றும் பண்ண முடியாது. அத்துமீறதுங்கிறதே கிடையாது. அது என்னன்னா ராமேஸ்வரம் இலங்கை எல்லாமே ஒரு காலத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய தாலுக்காக்கள் இலங்கை.
ம்.
ராமநாதபுரம் ராஜாக்களை தான் அதெல்லாம் இருந்தது.
ஆ.
வெள்ளைக்காரன் தானே பிரித்து தனியாக விட்டான். நமக்கு சுதந்திரம் கிடைச்சதுக்கு பிறகு பிரித்து விட்டான். ராமநாதபுரம் அவ்வளோ பெரிய சமஸ்தானம், அப்போல்லாம் பூரா போச்சு, எல்லாம் விட்டாங்க அந்த காலத்தில். அதனால் அந்த உறவுகள் வந்து நமக்கு பெருசாக இல்லை. மற்ற நாடுகளோடு இருந்த தமிழர்களோடு நமக்கு இருந்த கனெக்ஷன் வந்து ஈழத்தமிழர்களோட நமக்கு அதிகமாக இல்லை.
ம்.
அனுதாபம் தான் இருந்தது ஒழிய வர்த்தக தொடர்பு. ஏன்னா அவங்கெல்லாம் வர்த்தகத்தில் அவங்க பெருசாக இல்லை. ஆனால் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கொழும்புல இருக்கிற தமிழர்கள் யாழ்ப்பாண தமிழர்களை விட கொழும்புல இருக்கிற தமிழர்கள்லாம் பெரிய கோடீஸ்வரர்கள். அப்போ எங்களுடைய நெருங்கிய நண்பராக சபேசன் ஒருத்தர் இருந்தார். என்ன இருந்தாங்களா இல்லைன்னு தெரியல, எல்லாம் லண்டன் போயிட்டாங்க. அவர் தான் இலங்கையனுடைய மிகப்பெரிய பணக்காரர். அவருக்கு குழந்தைகள் இல்லை, அதனால் என்னாச்சுன்னு தெரியல, லண்டனுக்கு போயிட்டாங்க, எல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க.
ம்.
இலங்கையனுடைய வர்த்தக பொருளாதாரத்தையும் இவங்க தான் கண்ட்ரோலில் வச்சுருந்தாங்க. இவங்களை வெளியே போனதுனால தான் இலங்கையனுடைய பொருளாதாரம் அப்படியே அடிபட்டு போனதுக்கு காரணம் தமிழர்களை வெளியே அனுப்பிச்சிருந்தான். அதனால தான் பிச்சை எடுக்கிற அளவுக்கு அது போச்சு. அதுதான் சொன்னாங்க. அப்புறம் தான் இப்போ வந்து இப்போ மரியாதையாக அவங்களோட காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டாங்க.
ஆ.
இவங்களை விட்டால் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது.
<laughs>
இன்றைக்கி அவங்க வந்து பல்வேறு இடங்களில் வந்து பொருளாதாரத்தை கொண்டு வந்து சமாளிக்கிறாங்க. இல்லாட்டி இலங்கை பட்டினியில் போயிட்டுருக்கும். சோமாலியா அந்த மாதிரி நாடுகள் லெவலில் போயிட்டுருக்கும். அப்போ தான் இன்றைக்கி அவங்களுக்கு அந்த மரியாதை இருக்குது. இன்றைக்கி தமிழர்கிட்ட மரியாதை இருக்காங்க. இவங்களும் வந்து ஆட்சியில் பங்கு கூட அது கூட இருக்குது. இதில் சில ஒரு விஷயம் என்னன்னா, நான் சவுத் ஆப்பிரிக்காவில் இருந்தபோது, அதாவது பக்கத்து நான் மடகாஸ்கர் அந்த பக்கத்தில் இருந்த நாடு டர்பன் அந்த தலைநகரில் மிகப்பெரிய ஹோட்டல். அந்த டர்பன் நகரோட சவுத் ஆப்பிரிக்காவுடைய தலைநகரத்தில் மிகப்பெரிய ஹோட்டல் தமிழன்.
ஆனால் நிறவரி இருந்த காலத்தில் அந்த ஓனர் அந்த ஹோட்டலுக்குள்ளே போக முடியாது. வெள்ளைக்காரர்கள் மட்டும்தான் போகலாம், கருப்பருக்குள்ளே நாமளாக போக முடியாது. அவர்கிட்ட கேட்குறேன், உங்கள் ஹோட்டலுக்குள்ளார நீ போக முடியாதுங்கிற என்ன இது, நான் அசிங்கமாக இல்லையாண்ணா?
ஆ.
எதுக்கு நான் போகணும்? எனக்கு வேணுங்கிற ஹோட்டலை நான் கட்டி தனியாக வச்சுக்கிட்டேன், அங்கே நம்ம ஆளுங்க போகலான்னு வச்சுட்டேன்.
ஓகே.
அவங்க காசை பிடிச்சி இந்த ஹோட்டலை கட்டிவிட்டேன்பா, நான் போகலன்னா என்ன, எனக்கு காசு வருது இல்லை, எனக்கு நான் போகுது. அவங்க வருமானத்தை பார்த்தாங்க, உரிமையை கேட்கல, போனால் வச்சா வச்சுக்க போடான்ட்டாங்க.
ம்.
பொருளாதாரம் பூரா இவன் கையில் இருக்கு, ஒன்றும் பண்ணிக்க முடியல, வளர்ந்துட்டாங்க. குஜராத்திகள் வந்து நம்மளை காந்தி பண்ண ஒரு கூத்தில் குஜராத்திகள் உள்ளே வந்தாங்க. ஆனால் யாரா செல்வ செழிப்புன்னு எடுத்திங்கன்னா தமிழர்கள் தான்.
தமிழர்கள்.
அதே மாதிரி மொரிஷியஸ், ரீயூனியன், சீசல்ஸ், மடகாஸ்கர், இந்த தீவுகள் பூரா தமிழன் தான். எல்லா இடத்துக்கும் நம்ம இருக்குது, அரசாங்க அழைப்பில் போயிருக்கு. மொரிஷியஸில் வந்து ஜனாதிபதி நம்ம ஆள், பிரைம் மினிஸ்டர் நம்ம ஆள். ஒருத்தர் அது ஆறுமுக பரசுராமன்றவர் இப்போ இருக்கார். அவர் இப்போ கூட சமீபத்தில் வந்துட்டு போனார்.
ம்.
அவர் இப்போ தான் ரிட்டையர் ஆகிட்டார் அரசியலிருந்து, இதை ஓய்வு, அதான் வயசானதுனால.
ம்.
அவர் எங்கள் ஊருக்காரர், சேலத்தை சார்ந்தவர். ஒருவர் வீட்டுக்கெல்லாம் வந்துட்டு போவார். அந்த அளவுக்கு நம்முடைய செல்வாக்கு உலகம் பூரா இருக்குது.
உலகம் ஃபுல்லா இருந்திருக்கு.
தமிழ் அங்கே வந்து நேஷ்னல் லாங்குவேஜ். இது சேஷல்ஸில் தமிழ் நேஷ்னல் லாங்குவேஜ், ரீயூனியனில் தமிழ் நேஷ்னல் லாங்குவேஜ், சவுத் ஆப்பிரிக்காவில் தமிழ் நேஷ்னல் லாங்குவேஜ்.
ம்.
எழுத படிக்க தெரியும். அதனால தான் நம்ம வந்து இங்கே நீ ஹிந்தி இங்கே வச்சுட்டு மாறி ஹிந்தி எங்கே வேறு எந்த ஊரில் பேசுகிறான், இங்கே வேணால் குதிரை வண்டி ஓட்டுறதுக்கு வேணால் யூஸ் ஆகும், அதை வச்சுட்டு என்ன பண்ணணும். அதனால தான் நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. மலேயாவில் நேஷ்னல் லாங்குவேஜ், சிங்கப்பூரில் நேஷ்னல் லாங்குவேஜ், எத்தனை ஊர்கள்.
இவ்ளோ நேரம் நேரம் ஒதுக்கி இத்தன விஷயங்கள எங்க கூட ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.